தட்டைப்பயிர் கத்திரிக்காய் போட்டு குழம்பு வைக்க போகிறேங்க. அதுக்கு தட்டைப்பயிர் 5 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம குழம்பு தாளித்து விட்டுறலாம். நாங்கள் அடுப்பற்ற வச்சு கடாயை வச்சாச்சுங்க. ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. 2 பச்சை மிளகா விதைய எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், காரம் அதிகமாக இருக்குன்னு. சின்ன வெங்காயம் நம்ம போட்டுக்கலாம். 4 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கிறேங்க, அதையும் போட்டுக்கலாம். இதிலே பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. 3 தக்காளி பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சம் கல் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு அரைச்சதுங்க. வீட்டில் அரைச்ச தூள் போட்டிருக்கிறேன். இதுலேயே 4 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, தண்ணியில் போட்டு அதை போட்டுக்கலாம். கத்திரிக்காய் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிடலாங்க.
மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கோங்க. குழம்புக்கு தேங்காய் அரைச்சிங்களேன். கால் மூடி தேங்காய், ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை, கைப்பிடிக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. சோம்பு ஒரு ஸ்பூனு, கசகசா கால் ஸ்பூனுங்க. அதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம தட்டைப்பயிரையும் ஊற்றிக்கலாம். தட்டைப்பயிறு அதிலே ஊற்றிக்கலாங்க. வேக வச்ச தட்டைப்பயிறு ஊற்றியாச்சுங்க. அரைச்சி வச்ச தேங்காய் விழுதும் ஊற்றிக்கலாங்க. கொஞ்சம் மிக்சி ஜார் கழுவி ஊற்றிக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருந்தேங்க, அதையும் ஊற்றிக்கலாம். வேகட்டுங்க. ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை தூவி நம்ம இப்போ இறக்கிக்கலாங்க. எடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. பாருங்கள், சூப்பரான தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு ரெடிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.